ஊர் தோன்றும், உலகம் தோன்றும். ஊருக்கு மேலாண்டபுரத்திலே ஒரு ஆல விருட்சகம் தோன்றியது. ஆல விருட்சகத்தின் அடியிலே கன்னிப்புற்று தோன்றியது. கன்னிப்புற்று வயத்திலே கமலக்கன்னி பிறந்தாள். கமலக்கன்னி வயிற்றிலே காரான் பசு பிறந்தது. காரான் பசுவை கம்மாள பறையர்கள் ஒன்று கூடி காலை கட்டி கழுத்தை அறுத்து தோலை உரித்தார்கள். அதை அங்குஜன், நீலன், அனுமான் என்று சொல்லக்கூடிய மூவர்கள் ஒன்று சேர்ந்து அதை 5 பங்காக பிரித்தார்கள். அதிலே முதலாவது பங்கானதை சிவபெருமானின் மனைவியான சிவசக்தியை எடுத்துச் சென்றார். பார்த்தார் சிவபெருமான், இந்த மாமிசத்தின் மகத்துவத்தை நாம் அறிய வேண்டும் என்றால் இதை யாரிடம் கேட்பதை நினைத்து அடே வீரஜாம்பகா என்று குரல் கொடுத்தார். அடியேனும் எதிரே வந்து நின்றார். அடே வீரஜாம்பகா, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதலாவது பங்கு எதற்கடா உதவும் என்று கேட்டார். ஐயனே, சிவசக்தி எடுத்துச் செல்லும் முதலாவது பங்கானது மாமிசமாகும். அது மந்திரம் கற்றவருக்கும்.